எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. வீட்டுக்கு முன்னாடியே பாருங்கள், குருவிங்க என்னவா சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி நம்ம மேல் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கேன். ஏன்னா அந்த செடிங்களுக்கு எல்லாம் வட்டம் போட சொல்லி சொல்லியிருக்கேன். பாருங்கள், எல்லாம் வட்டம் போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் எருவு கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம நெல்லிக்காய் மரம்லாம் அப்படியே கொட்டி போயிடுச்சு, வெறும் மொட்டையாக மரம் இருந்துச்சு. இப்போ மழை வந்த உடனே அப்படியே குப்புன்னு இலை வந்து சூப்பராக இப்போ இலை இருக்குது. சரி, இதுக்கப்புறம் காய் வைக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் எருவு கொஞ்சம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் வந்திருக்காரு. அதனால் அவரை வச்சு இன்னைக்கு செடியெல்லாம் அந்த மரத்தை சுற்றி சுற்றி எல்லாத்தையும் வட்டம் போட்டுட்ருக்கோம். சரி, வந்ததே வந்தோம், எந்தெந்த மரத்தில் என்ன காய் இங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தேன். நான் வந்தப்போ தான் தெரிஞ்சிச்சு, நம்ம மினி கொய்யாக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த மினி கொய்யாக்காயில் பாருங்க, நம்ம கொய்யா மரத்தில் காய் காய்ச்சிருக்குது குட்டி குட்டியாதா மினி கொய்யாக்காய். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு கொய்யா மரத்தில் கொய்யாக்காய், அவ்வளோதான். நல்லா இருக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லா இனிப்பாக இருக்குது. இருக்கிற கொய்யாக்காய் பறிச்சுட்டு போயிட்டா அப்படியே நம்ம விகாஸோடைய டிஃபன் பாக்ஸில் போட்டு விட்டோமாக்கா தம்பி எடுத்து அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு வந்துடுவான். அதனால் இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு வந்துடுறேன். ஒரே ஒரு தூறல் தாங்க போட்டுச்சு. எல்லாத்துக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு இந்த செடிங்களுக்கெல்லாம். அப்படியே தலையோடு குளிச்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு நல்லா புது துளிர் எடுத்து வந்துட்டாங்க பாருங்களேன் எல்லாரும். அப்படியே அவ்வளோ டல்லாக போய் அப்படியே சாவுமா பொழைப்போமா அப்படின்ட்டு இருந்தாங்க. மழையை பேஞ்ச உடனேயே எல்லாரும் அப்படியே எனர்ஜி ட்ரிங்க் குடித்த மாதிரி அப்படியே குப்புன்னு எந்திரிச்சிட்டாங்க. அப்படியே பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும். சூப்பர். ஓகே, இப்போ நான் இருக்கிறத பறிச்சுட்டு வந்துடுறேன். இந்த இலையே வித்தியாசமாக இருக்கும் பாருங்க, தெரியுதா? ஆமாங்க, பழம் பழுத்து கீழே விழுந்தா தானாக செடி முளைச்சி வந்துடுது. இப்போ வந்து நம்ம நைட்டு டின்னர் தான் செய்ய போகிறோம். நைட்டு டின்னர் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா தக்காளி தோசை செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தக்காளி தோசை வந்து நம்ம ஏதாவது கல்யாணத்துங்களுக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தோமாக்கா அங்கெல்லாம் தக்காளி தோசை சாப்பிட்ருப்போம். நான் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி தக்காளி தோசை செய்வாங்க. நான் வந்து என்ன மாதிரி செய்கிறேன் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பாருங்கள்.
நான் செய்கிற தக்காளி தோசைக்கு வந்து தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ம சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, உப்பு, அவ்வளோதாங்க. நான் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டேன். அந்த வீட்டில் வந்து அந்த சமையல்காரர்கிட்டயே போய் ரெசிபி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்ன ரெசிபி தான் இந்த தக்காளி தோசை. இப்போ நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா சும்மா வெறுமனே தோசை செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்கல்ல, கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. விகாஸ் தம்பி, நான் என் விகாஸ் தம்பியோட எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்றது. அதனால் செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதுக்கு வர மாவுக்கு உப்பு போட்டிருப்போம். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தக்காளியை அரைச்சாச்சு. உங்களுக்கு வந்து கலர் நல்லா வரலினாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் கூட சேர்த்திக்கங்க. மிளகாய் தூள் சேர்த்திக்கிட்டிங்கனாக்கா கலர் நல்லா கலர் கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா தக்காளி கலரை விட நாங்கள் உங்களுக்கு ரெட் கலர் நல்லாவே கொடுக்கும். இப்போ இதை நம்ம வந்து மாவோட கலந்துடலாம். தோசை மாவு அவ்வளோதாங்க. நல்லா நான் மாவில் போட்டு கலக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், சூப்பரான தக்காளி தோசை நல்லாவே வந்துருச்சு பாருங்க. விகாஸ் தம்பிக்கு தோசை ஏற்கனவே சுட்டாச்சு.
அதுவும் நான் சுட்ட தோசை.
விகாஸ் சுட்ட தோசை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சார் சாப்பிட்டு பார்த்தா சொல்லலாம்.
ம்.
இதுக்கு வந்து தக்க வெறும் தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். சிம்பிளான டின்னர். ஏ தம்பி,
இதுக்கு இந்த தோசைக்கு வெங்காய சட்னி சூப்பரா இருக்கும்.
வெங்காய சட்னி அதுவும் அரைச்சது வச்சு இருக்குது பாரு. என்ன சிகப்பு கலராக இருக்கு மண் சட்னி சொல்றியா?
ம். ஆஹா.
ஆ
வெங்காயத்தில் சட்னி செய்வோமா காரமா?
ஆமாம் அது ஆ சரி ஓகே.
அது.
இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வெங்காய சட்னி நல்லா இருக்குமா? அது வந்து செ- செஞ்சிருக்கேன். அங்கே வெங்காய சட்னிக்கு இது போட்டு சாப்பிடு. ஆ இன்னைக்கு வந்து காலைல டிஃபன் வந்து நம்ம வந்து பணியாரம் தான் செய்யலாம் அப்படின்ட்டு, அது வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் பணியாரம். இன்னைக்கு இது அதுவும் விகாஸ்க்கு ஸ்கூலுக்கு செஞ்சு தரலான்ட்டு இருந்தேன். விகாஸ் தம்பி இன்னைக்கு ஏமாத்திட்டாரு. கொஞ்சம் ஒரு ஆஃப் ஆஃப் மட்டும் ஊற்றிக்கலாம். நம்ம ப பன்னீர் பணியாரம் செஞ்சோம் இல்லைங்களா, அதே போல தான். இப்போ இதுக்குள்ளார
உருண்டை பிடிச்சிட்டோம்.
இப்படி வச்சிடணும், அழுத்தணும்.
இப்போ இதுக்கு மேலே மாவு ஊற்றுவோம்.
ஆமாம், ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குதுங்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது.
ஆ.
அவ்வளோவேதாங்க, ஸ்டஃபிங் பணியாரம் நமக்கு ரெடியாக போகுது. ஓகே, இதெல்லாத்தையும் ஊற்றிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு பணியாரம் சுட்டாச்சு.
இதுக்கு சட்னி கூட தேவையில்ல.
ஆமாம், அப்படி தின்னுக்கலாம். ஏண்டா சட்னி கொஞ்சம் அரைச்சிருக்கேன்.
ம்.
சரி சாப்பிடு.
மசால் தோசையாட்டம் மசால் பணியாரம்.
மசால் பணியாரம் எப்படிங்க? Super title. என்ன விகாஸ், சீஸ் பணியாரம் போட்டு கொடுத்துட்டுமா?
ம். ஆ.
ம் ஆறுனதுக்கப்புறம் உடச்சு காட்டலாம் கூட. ஏன் இப்பயும் உடச்சு காட்டணும்னா?
இங்கே பார்த்தீங்களோ, பணியாரத்துக்குள்ள அப்படியே எடுத்து அப்படியே சூப்பராக இருக்குமா?
ஆ இப்போ சீஸ் வைக்க போகிற மாதிரி இருக்காது. இந்த மாவு வந்து நம்ம பணியாரம் சுட்டது போக மீதி இருந்த மாவுங்க. இந்த மாவில் நல்லா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியை கொண்டுட்டு போய் நம்ம ரோஜாப்பூ செடிக்கு கொண்டு போய் ஊற்றிடலாம். இது வந்து ரோஜாப்பூ செடிக்கு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றினோமாக்கா நல்லா பூ பூக்கும். அதனால தான் கொண்டு போய் இப்படி ஊற்றிடலான்னு. கொஞ்சம் இருக்கிற இந்த மாதிரி மீதி இருக்கிற தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செடிங்களுக்கு ஊற்றினோமாக்கா செடி வந்து நல்லா தள தளன்னு வரும். ரோஸ் செடிக்குன்னு இல்லை, எதுக்கு வேணாலும் நம்ம ஊற்றலாம். இப்போ நம்ம இந்த மணி பிளான்ட்டு கூட ஊற்றிடலாம் கொஞ்சமாக. ஆ போதும். இது மாதிரி இருக்கிற செடிங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடுறேன். நம்ம ரோஜாப்பூ செடிக்கு தான் இன்றைக்கி ஊற்ற போகிறேன். இது கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க, அப்படியே சூப்பரான கலரு. இப்போ வெட்டி விட்டுருக்குறேன், அதனால் இந்த செடிக்கு ஊற்றிடலாம். பார்க்கலாம் இது எவ்வளோ பூ பூக்குது, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகேங்க. விகாஸ் தம்பி அவருடைய சேட்டையை ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து மொஜிட்டோ வீட்டிலே செஞ்சுருக்கிறாரு. இது என்னன்னாக்கா ஸ்ப்ரைட்டை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றியாச்சு ஒரு கிளாஸில். அதுலேயே வந்து லெமன் கொஞ்சம் போட்டிருக்காரு, கூட வந்து புதினா தழை போட்டிருக்காரு, சுகர் கொஞ்சம், அவ்வளோதாங்க.
சுகர் ம்
அதுதான் வந்து மொஜிட்டோவான்.
விக்காசுக்கு அதான் மொஜிட்டோ.
விகாஸுக்கு அதுதான் மொஜிட்டோவான். இப்போ வீட்டில் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கான், அதனால் வந்து சும்மா இருக்க முடியல, எதையாவது செஞ்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்றாரு. இப்போ நான் ஜூஸ் கலந்து கொடுக்குறேன்டா, செரி டொமேட்டோ நம்ம வீட்டில் நிறையா இருக்குதுங்க, அதை பறித்து அதை ஜூஸ் போட்டு தரேன் அப்படின்னு. இல்லை இல்லை நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு இந்த மொஜிட்டோவை இப்போ ரெடி பண்ணி இப்போ குடிச்சிட்டு இருக்காரு. சரி, அவன் குடிக்கட்டும், நம்ம அடுத்த சமையல் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சுரக்காய் பொரியல், அடுத்ததாக வந்து காலிஃப்ளவர் இப்போ சில்லி தாங்க பொரிக்க போகிறேன். அது வந்து இது வந்து என்ன காலிஃப்ளவர்னால் கொத்தமல்லி கா காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நம்ம வெங்கடேஷ் பட் சார் செஞ்சார் இல்லைங்களா, அந்த டிஷ் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு தண்ணி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும், நல்லா ஊற விட்டுட்டேன். அப்படியே தண்ணியிலேயே இருக்கட்டும், உப்பு தண்ணியில் அப்படின்னு. எப்பவுமே உப்பு தண்ணியில் நம்ம போட்டோமாக்கா ஏதாவது பூச்சி போட்டு இருந்துச்சுன்னா கூட அப்படியே மேலே வந்துருன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இப்போ தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொத்தமல்லி வந்து காலிஃப்ளவரில் போடுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு கொத்தமல்லி மசாலா அரைக்கணும். ஒன்றும் இல்லைங்க, கொத்தமல்லி ஒரு காரத்துக்கு ஏற்ப மிளகாய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு, இதை மட்டும் போட்டு முதல்ல பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த காலிஃப்ளவர் வந்து பச்சை கலரில் இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி கொத்தமல்லிலாம் போட்டு அரைச்சிக்கிறது. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி அரைச்சாச்சு. அந்த கொத்தமல்லி இதில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக இது கூட போட வேண்டியது கொஞ்சமாக கடல மாவு சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் லெமனு லெமன் கொஞ்சமாக ஒரே ஒரு ஒரு அரை எலுமிச்சை பழம் இருக்கும், அவ்வளோக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். நான் எடுத்துருக்கிறது ஒரு பெரிய சைஸு பூ எடுத்திருக்கேன், அதுக்கு தக்கன நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் கம்மியாக எடுத்தால் அதுக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, அதையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். முதல்ல தண்ணிலாம் தெளிச்சிடாதீங்க, ஏன்னா நமக்கு வந்து அந்த நம்ம கொத்தமல்லி அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நம்ம நல்லா கலந்து கொடுத்தமாவே போதும் நமக்கு. நல்லா கலந்து கொடுத்துட்டு காட்டுறேன். நல்லா பெரட்டி வச்சுட்டேன். இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். நம்ம சாப்பிடும் போது நம்ம சுட்டுக்கலாம், சூடாக பொரிச்சு எடுத்துக்கலாம். சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போ கடைசியாக வந்து காலிஃப்ளவரை பொரிச்சிடலாம். நல்லாவே எண்ணெய் காஞ்சிருச்சு, சூப்பராக வரும் பாருங்க. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்து காலிஃப்ளவர் கொத்தமல்லி காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அவனுக்கு விகாஸ்க்கு வந்து மீன் இருந்துச்சு இல்லைங்களா, நேற்றுக்கு செஞ்சேன் இல்லையா, அந்த மீன் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து அவனுக்கு பொரிச்சு வச்சிடலாம். இப்போ அதை பொரிச்சிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் கூட வந்து அந்த மசாலா வந்து பிரிஞ்சு போகவே இல்லை. அப்படியே மசாலா சூப்பராக வருது. அப்படியே இது காலிஃப்ளவரை வேக வைக்கலாம் இல்லை, அப்படியே தான் போட்டேன். அப்படியே காலையில் வந்து ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஈஸியான ஃப்ரை ரெசிபியாக இருக்கும். அதனால் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். சூப்பராக வந்து லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். உண்மையாலுமேங்க இந்த மல்லி காலிஃப்ளவர் மல்லி கா காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து அப்படி ஒரு அல்டிமேட்டான சூப்பரான இருக்குது.
கொரியாண்டர்.
மொறு மொறுன்னு நல்லா இருக்குது உண்மையாலுமே. ஏன் தம்பி டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அதுவும் பொரிச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி என்னென்ன லஞ்சு செஞ்சுருக்கேன் அப்படின்னாக்கா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கார குழம்பு வச்சுருக்கேன். அப்படிங்க புளிக்குழம்பு தான், புளியும் ஊற்றிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன்.
புளிக்குழம்பு இல்லையா?
இது எங்களுக்கு வந்து அவசரத்துக்கு நாங்கள் செய்கிற குழம்பு. என்ன என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறப்ப இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற கத்திரிக்காய் காய்ங்க என்னென்ன இருக்கோ எல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருவேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ரசம் வைக்க ஆரம்பிச்சாச்சு. இருந்த மீனுங்களை வந்து பொரிச்சு வச்சுட்டேன் விகாஸ் தம்பிக்கு. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற சுரக்காயை எடுத்துகிட்டு வந்து நல்லா நிலக்கடலை போட்டு பொரியல் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். இன்னைக்கு லஞ்ச் மீன் இதுதான். கூட எங்கள் அப் எங்கள் வீட்டுக்காரருக்கு எத்தனை இருந்தாலும் கூட வந்து அப்பளம் வேணும். அதனால அப்பளத்தையும் பொரிச்சு வச்சாச்சு. இன்னும் எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்த பாடில்லை, அவருக்காக வெயிட்டிங். ஓகேவா? சரி தம்பி வாங்க சாப்பிடலாம். பிளேட் எடுத்துட்டு லஞ்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறமேட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. இன்றைக்கி சாயந்தரம் வந்து ஒரு கார வடை போண்டா வாட்டை செய்யலாம் அப்படின்ட்டு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். இட்லி அரிசி, இது இட்லி அரிசி ஒரு ஒரு உலக்கு நம்ம போட்டுக்கலாம். நம்ம டம்ளரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு அளவு எடுத்துக்கங்க. அதில் ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து, இது ரெண்டையும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் இதை ஆட்டணும். அதனால் வந்து இதை வந்து ஊற வச்சிடலாம் முதல்ல. அதே போல் கடலப்பருப்பு, கடலப்பருப்பும் ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், அதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது ரெண்டு இது மூணையும் வந்து க உளுத்த உளுத்தம்பருப்பையும் அரிசியும் நான் ஒன்றா ஊற வச்சுக்கிட்டேன். இந்த கடலப்பருப்பு மட்டும் தனியாக ஊற வச்சுக்கலாம். இப்போ ரெண்டையும் கழுவிட்டு ஊற வச்சிட்றேன். அவ்வளோதாங்க, ரெண்டுமே கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ரெண்டுமே தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டீ டைமு. இப்போ வந்து நம்ம கார வடையை சுற்ற வேண்டியதாங்க. இப்போ உளுந்தும் அரிசியும் கழுவி எடுத்து மிக்சியில் போட்டேன். இப்போ தண்ணி நிறைய கலக்காமல் கச்சிதமாக வச்சு நம்ம அரிசியை நல்லா அரைச்சிக்கலாம். முதல்ல நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பருப்பு பாருங்க, அப்படியே கழுவி எடுத்து வச்சுட்டேன். பருப்பு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், பருப்பு அப்படியே வச்சிடலாம். அரிசியும் உளுந்து மட்டும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நெகு நெகுலாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பருபருன்னு தான் இருக்கணும். அப்படி அரைச்சிட்டோமாக்கா போதும். இப்போ இது கூட என்னென்ன சேர்த்த போகிறேன் அப்படின்னாக்கா, கொஞ்சமாக வந்து இட்லி மாவு. அது நம்ம கொஞ்சம் புளிப்பு வேணும் இல்லைங்களா, அதுக்காக தான் கொஞ்சமாக இட்லி மாவு சேர்த்திக்கிறோம். சும்மா ஒரு கரண்டி அளவு தான் சேர்த்திக்கிட்டேன், ரொம்ப அதிகமாகவும் சேர்த்த வேண்டியதில்லை. கை கழுவிட்டு வந்துடுறேன். அப்படியே கருவேப்பிலையை கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இப்போ நிறைய டிஷ்ஷில் தாய்லாந்து கருவேப்பிலையை போடுறீங்களே,
ஆமாண்டா, அது மரம் நிறைய பெருசாகிடுச்சு.
ஏன் நான் சொல்லிட்டா?
ஆ
நம்ம கருவேப்பிலாம் கொஞ்சம் தூரம் போனோம், தாய்லாந்து கருவேப்பிலாம் வீட்டு பின்னாடியே இருக்கு.
ஆ அது பக்கத்துலேயே நம்ம கருவேப்பிலையும் வச்சுருக்கிறேன். இது அப்படியே வந்து ரொம்ப நாளாக போடாமல் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ வந்து அப்படியே உருவி போட்டலாம் பாருது, கில்லும் வேணாம் ஒன்றும் வேணாம். அடி போதுமா? போதும். அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கலாம், சின்ன சின்ன பீஸாக.
கருவேப்பிலை இருக்கு,
கூட வந்து பச்சை மிளகா, பச்சை மிளகா வாசத்துக்காக வேண்டி போட்டுக்கிறோம், நிறைய போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கடலப்பருப்பை அரைக்காதீங்க, அப்படியே இது கூட சேர்த்திக்குங்க.
மிளகாத்தூள் போடணும்.
அப்படியே நம்ம க போ வடையை வந்து சுட்டு சாப்பிடும் போது இது அப்படியே வெந்து போயிடும். அதில் போடும் போதே வெந்துடும். அப்போ அதுக்கு அதுக்கப்புறம் கலருக்காக வேண்டி மிளகாய் தூள், ஓகேங்களா, இதுதான் காரம் கொடுக்கக்கூடியது மிளகாய் தூள். அதுக்கப்புறமேட்டு உப்பு, இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள். நாங்கள் வந்து வெறும் அரிசி மாவுலையும் செய்வோம். நாங்கள் இந்த நொய்யரிசி இருக்கு இல்லைங்களா, காட்டில் அரைச்சிட்டு வரோம் இல்லையா, அந்த நொய்யரிசி வச்சு அப்படியே அரிசி வடை போண்டா சுடுவோம் நாங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சம் நம்ம கடலப்பருப்பு சேர்த்திருக்கிறோம், எக்ஸ்ட்ரா உளுந்து சேர்த்திருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி சேர்த்து சுட்டாலும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும் இல்லைங்களா. அதனால் நீங்களுமே ஒரு ட்ரிப் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், இதில் வேறு எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. இதுக்கு மேலே நான் போய் வ வடையை சுட்டுறலாம். ஒவ்வொரு போண்டா போண்டானே எனக்கு வருது வாயில்.
எண்ணெய் வெந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அது போண்டாவே இல்லையா?
ஏதோ ஒன்று மொத்தத்தில் வடையோ போண்டாவோ சாயந்தரத்தில் மொறு மொறுன்னு வாய்க்கு இருந்தால் போதும். ஏ தம்பி வா.
ம். ஆமாம், போட ஆரம்பிச்சிட்டிங்க அதுக்குள்ள போண்டாவை.
ஆமாம், ஏண்டா அவ்வளோதான். இப்போ காஃபி வச்சு குடிக்கணும், அதுக்குள்ளார போண்டா போட்டால் தானே சுட்டா தானே சாப்பிட முடியும். சூப்பராக வந்துடும்.
உங்களோட சேரவே கூடாதுமா.
கார வடை சூப்பர். மிளகாத்தூள் வாசம் அப்படி கம கமன்னு அடிக்குது அப்படி வடையில. போண்டா வந்து உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. கார வடை, போண்டா கிடையாது. அதில் என்னன்னாக்கா இந்த நம்ம கடல மாவுல சுட்டமாக்கா அந்த மேல் தோல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து மேல் தோல் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அரிசி போண்டா மாதிரியே தான் இருக்குது. பக்கத்தில் கொண்டு வந்து காட்டேன். உள்ளே வந்து ரொம்ப டேஸ்ட் ஆகுது. இந்த கடலப்பருப்பு வந்து வெந்து அப்படியே பொரிஞ்சு இருக்கிறதுக்கும் அந்த அரிசியை கா அந்த மிளகாய் தூளோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ம், நீ சாப்பிட்டு பார்த்தியா?
ம்.
காஃபியோட சேர்த்து வச்சு குடி சாப்பிட்டுட்டே குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பர். தம்பி நீ வந்து போண்டா சாப்பிட்டு போடுவா.
ம்.
நான் சொன்ன மாதிரியே தினமுமே வந்து சாயந்தரம் ஆகிட்டா மழை வந்துடுதுங்க. ஆனால் அதிகப்படியாக மழை பெய்யறது கிடையாது. சும்மா ஒரு கால் வெள்ளை இல்லை ஒரு அரை வெள்ளை அளவுக்கு மழை பெய்யுது. ஒரு முழுசாக நல்லா பெஞ்சிச்சுனாக்கா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நாங்கள் தண்ணி கட்டாமலாவது இருப்போம். அதுக்கும் இல்லை, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே மேலோட்டமாக வாசல் நனைக்கிற மாதிரி சும்மா ஒரு கால் வச்சா நனையிற அளவுக்கு தான் மழை பெய்யுது. ஆனாலும் கிளைமேட் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ரொம்ப வெயில் இருந்த நமக்கு இந்த மாதிரி டெய்லி மழை பெஞ்சு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் சாயந்தரம் டைம் ஆயிட்டாவே பார்க்கலாம், நல்லா ஜில்லுன்னு காற்றடிச்சு ரொம்ப அருமையாக இருக்குது. ஏற்காட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்க ஆரம்பிச்சிருதுங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.